இரணியல் அருகே மனைவியை கழுத்தை அறுத்து கொலை செய்த கணவர். kanyakumari மாவட்டம் இரணியல் அருகே உள்ள குருந்தன்கோடு ஆசாரிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரபோஸ், வயது தொன்னூறு. இவரது மனைவி லட்சுமி, வயது எண்பத்தைந்து. இவர்களுக்கு மூன்று மகன்களும் மூன்று மகள்களும் உள்ளனர். மகன்கள் மற்றும் மகள்களுக்கு திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகின்றனர். இவர்கள் ஆறு பேரும் தங்களின் தாய் தந்தைக்கு ஒவ்வொரு மாதமும் உணவு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் லட்சுமி கடந்த சில மாதங்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தார். இதன் காரணமாக அவரது உடல் முழுவதும் புண் வந்து அவதிப்பட்டுள்ளார். இதனால் மனைவியை பராமரிக்க முடியாமல் சந்திரபோஸ் தவித்துள்ளார். இந்நிலையில் இன்று தனது மனைவி லட்சுமியை சந்திரபோஸ் கழுத்தை அறுத்து படுகொலை செய்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த இரணியல் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று லட்சுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சந்திரபோஸை கைது செய்தனர். குமரியில் நேற்றுதான் ஆரல்வாய்மொழி அருகே மனைவியை கணவன் கழுத்தை அறுத்துக் கொன்ற சம்பவம் அரங்கேறியது. தற்போது இன்று மீண்டும் அதேபோல் ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பது குமரி முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.